பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரை பற்றி கூறும் பொழுது புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் சொன்ன வரிகள்: தொண்டு செய்து பழுத்த பழம் தூய தாடி மார்பில் விழும், மண்டை சுரப்பை உலகுதொழும் மனக்குகையில் சிறுத்தை எழும். பெரியாருடைய மனக்குகையில் எழுந்த சிறுத்தை தான் இந்த திருமாவளவன். ஆனால் எழுச்சி தமிழர் திருமாவளவன் என்ற சிறுத்தையின் மனக்குகையில் எழுந்தது முத்துக்குமார் என்ற கரும் புலி. ஒரு சிறுத்தையின் மனக்குகையில் ஒரு புலி எழுந்திருக்கிறது, அதுதான் முத்துக்குமார் என்ற கரும்புலி. முத்துக்குமார் உள்ளிட்ட அனைத்து தியாகிகளுக்கும் என்னுடைய வீர வணக்கத்தை செலுத்திக் கொள்கிறேன். சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம். அதை பற்றி இங்க ரொம்ப அருமையா வகுப்படுத்தாரு டாக்டர் தாயன்பன் அவர்கள், மருத்துவர் அவர்கள். அவருக்கு என்னுடைய அவருக்கு நான் இன்னையிலிருந்து மாணவனாக மாறி இருக்கிறேன். ஒரு ஆசிரியருக்கு மாணவனுடைய பணிவான வணக்கம். இல்ல இல்ல, உணர்ச்சிகள் வேறு, அதை சிந்திக்கும் திறன் என்பது வேறு. உங்களுக்கு இருக்கும் உணர்ச்சி எனக்கும் இருக்கிறது, ஆனால் உங்களுக்கு இருக்கும் சிந்தனை திறன் எனக்கு இல்லை. அப்பதான் அந்த உணர்ச்சிகள் சரியானபடி ஷேப் செய்யப்படும். அதைத்தான் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார்கள், கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். அப்படி உங்களுக்கெல்லாம் கற்பித்துக் கொண்டிருப்பவர் தான் எழுச்சி தமிழர் என்னுடைய அன்பு தம்பி தொல் திருமாவளவன் அவர்கள். ஏன் நான் மருத்துவர் தாயன்பன் அவர்கள் அப்படி சொன்னோம்னா, நான் உட்பட இங்க இருக்கிற பல பேருக்கு வந்து படிக்கிற பழக்கம் கொஞ்சம் குறைவா இருக்கும். ஆனா இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன், இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறம் கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம பேருந்தில் பயணிக்கும் பொழுது, காரில் பயணிக்கும் பொழுது, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது உடற்பயிற்சிகள் செய்யும் பழக்கம் இருந்தா கிட்டத்தட்ட அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ஒரு போன்ல வந்து அந்த உரையை கேட்டு நம்மளுடைய அறிவை, நம்மளுடைய உணர்ச்சியை வந்து சீர்திருத்தி கொள்ளலாம். அப்படி அப்படி நான் நிறைய முறை என்னுடைய அன்பு தம்பி திருமா அவர்களுடைய உரையை நான் கேட்டிருக்கிறேன். இப்ப என்னுடைய தம்பி வன்னியரசு அவர்கள் எனக்கு ஒரு உரையை அனுப்பிச்சிருக்காரு. அது அந்த பெரியாருடைய நிகழ்ச்சியில் பேசியது. அந்த நிகழ்ச்சியில் தம்பி திருமாவளவன் அவர்கள் கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் மணி நேரம் பேசியிருக்காரு. அதனுடைய ஒலி வடிவத்தை எனக்கு தம்பி வன்னியரசு அனுப்பிச்சிருக்காரு. அதை நான் ரெண்டு நாள்ல கேட்டுருவேன். நான் திருப்பி இப்பவே இங்கிருந்து காரில் இங்கிருந்து என் வீட்டுக்கு போறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். மாலை உடற்பயிற்சி செய்யல ஒரு அரை மணி நேரம். இது எல்லாத்துலேயும் அந்த ஒன்னே முக்கால் மணி நேரம் பேச்சை கேட்டு என்னுடைய உணர்ச்சியை நான் வடிவமைத்துக் கொள்வேன். அதுதான் ரொம்ப முக்கியம். வெறும் உணர்ச்சிகள் இருந்து பத்தாது, உணர்ச்சிகளை வடிவமைக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி வடிவமைக்க கற்றுக்கொள்வதற்கு நாம் புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் போன்று இப்பொழுது நான் தைரியமா சொல்றேன், புரட்சியாளர் தம்பி தொல் திருமாவளவனை ஏன்னா இன்றைய சூழ்நிலையில் தம்பி திருமாவை புரட்சியாளர்னு சொல்லாம வேற யார சொல்றது? நான் எல்லாருக்கிட்டையும் என்ன எப்பவோ ரசிகர் வந்து எனக்கு புரட்சி தமிழன் ஒரு பட்டம் கொடுத்துட்டாரு, அதை தயவு செய்து போடாதீங்கன்னு சொல்லுவேன். இதெல்லாம் புரட்சினா அப்புறம் தம்பி திருமா பண்ணது என்ன? நான் பெரியார் திடல்ல ஒண்ணு கொடுத்தாங்க, இன முரசு, அதைத்தான் இங்க போட்டிருக்காங்க. அதுக்கு ஓரளவுக்கு நான் தகுதியானவன். இந்த இனத்துக்காக முரசு கொட்டுபவன். முரசு கொட்டுறவன் போருக்கு போக மாட்டான். நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. முரசு கொட்டுறவன் முரசு கொட்டிட்டு ஷூட்டிங் போயிடுவான். களத்துல நிக்க இன முரசுதான். இன இந்த முரசு வந்து இனத்திற்காக தம்பி திருமாவளவனோட நின்று முரசு கொட்டும், கொட்டிட்டு ஷூட்டிங் போயிடும். நாங்க கலை போராளிகள், அதுக்கே ஆள் கிடையாது. தம்பி தமிழ் மாதிரி இருக்கிறவங்க தான் அங்க திரையிலேயே போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் தமிழ்கிட்ட இருந்து நிறைய எதிர்பார்க்கிறோம். ஏன்னா அவருடைய வாழ்வியலை படமா எடுத்தாரு டானாக்காரன் அப்படின்ட்டு. இன்னும் அவர் உணர்ந்த வாழ்வியலை படமா எடுக்க வேண்டும். இப்போ இப்போ அவர் உணர்ந்த வாழ்வியலை படமா எடுத்துட்டு இருக்கிறாரு. மார்ஷல்னு ஒரு படம், அதில் நானும் தம்பியினுடைய இயக்கத்துல நடிச்சிட்டு இருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம். பொதுவா சராசரி மக்களுக்கு வந்து சினிமாவில் ஒரு கதாநாயகர்களை பார்க்கும்போது ஒரு சிலிர்ப்பு ஏற்படும். ஐ இது அவரு, இது இவரு அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட ஒரு சிலிர்ப்பு வந்து எனக்கு வேலூர் சிறைக்கு ஒரு முறை போயிருந்த பொழுது, வேறொரு நிகழ்ச்சிக்காக போயிருந்த பொழுது தம்பி பேரறிவாளனையும் முருகனையும் சாந்தனையும் பார்க்கும்போது ஏற்பட்டது. ஐ பேரறிவாளன், ஐ முருகன், ஐ சாந்தன் மாதிரி இன்னைக்கு வந்து இந்த மேடையில் ஐ நம்ம ரவிச்சந்திரன் அப்படிங்கிற மாதிரி அவரை பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி ஏற்படுது. ஏன்னா எவ்வளவு பெரிய இப்போ சிறை அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கும்போது நம்ம விளையாட்டு போல சொல்லிட்டோம், மருத்துவர் ஒன்றரை வருஷம் சிறையில் இருந்தார் அப்படின்ட்டு. அப்படி தம்பி திருமாவர்கள் எத்தனையோ வருஷம் சிறையில் இருந்திருக்காரு. ரவிச்சந்திரனை பத்தி சொல்லவே வேண்டியதில்லை. அதனால அந்த உணர்ச்சியை வந்து நாங்கள் வந்து வேடிக்கை பார்த்தா தெரிஞ்சுக்க முடியுது ஒழிய உணர்ந்து தெரிஞ்சு கொள்ள முடியாது. நமது இளம் சேகுவாரா அவர்கள் பேசும்போது அதை பத்தி அருமையா சொன்னாரு. ஏன்னா இன்னைக்கும் சரி, நம்ம தமிழ் தேசியம் தமிழ் தேசியம்னு பேசி எந்த பிரயோஜனம் இல்லை. சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம். அது இல்லாத வரைக்கும் ஆணவ படுகொலை அப்படிங்கிற பேர்ல ஒரு தமிழன் தான் இன்னொரு தமிழனை வெட்டுகிறான். அதற்கு காரணம் சாதிதான். அவன் வந்து ஒரு சீனாக்காரனோ ஜப்பான்காரனோ வந்து வெட்டல. சாதி என்ற வெறியின் காரணமாக ஒரு தமிழன் தான் இன்னொரு தமிழனை வெட்டுறான். அதனால இந்த சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம். அந்த சாதி ஒழிப்பே தமிழ் தேசியம் என்ற முழக்கத்தை இன்று கரும்புலி முத்துக்குமாரின் நினைவு நாளில் நாம் சபதமாக ஏற்போம். தம்பி திருமாவின் தலைமையில். நன்றி, வணக்கம்.